Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி. அது நம்ம முருங்கைக்காய் வச்சு பண்ண போகிறோம். குழம்பு இல்லாத நேரத்தில் இந்த தொக்கு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது மூணு மாதம் வரை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு முத்தின முருங்கைக்காய் ஒரு எட்டு டு பத்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கோங்க. ரொம்ப சின்னதாக வெட்டினீங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். இது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து கடுகு வெந்தய பொடியும் திரித்து வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகுக்கு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் ஒரு வாணலியில் வறுத்து இந்த மாதிரி திரித்து வச்சுக்கோங்க. முருங்கைக்காலாம் வெந்துருச்சு. இதை நான் ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சதையெல்லாம் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வெடித்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்காய் சதையை உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம புளி கரைச்சலை சேர்க்க போகிறோம். இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளிக்கு ஏற்ற உப்பும் உரப்பும் சேர்த்துக்கணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அந்த புளிப்புக்கு ஏற்ற உப்பும் உரப்பும் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். உப்பும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அல்வா மாதிரி கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இது உங்களுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க, ஒரு மூணு மாதத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கோங்க. நான் இது ஒரு பத்து நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடுவேன், அதனால் நான் இன்றைக்கி வினிகர் சேர்க்கல. இப்போ இது கூட கொஞ்சம் சூடான எண்ணெயில் கடுகு வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி கிண்டி விட்டு கலந்துக்கலாம். டைரெக்டாக அடுப்பில் எண்ணெய் இருக்கும்போது போட்டோன்னா கரிஞ்சிரும், அதனால் இந்த மாதிரி சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறேன். குழம்பு ஒரு நாள் உங்களுக்கு செய்ய முடியலன்னா இந்த மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள்.
Thank you. Have a good day.
like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள்.